ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இது அபிராமி அந்தாதியினுடைய தொண்ணூத்தி ஒன்பதாவது பதிவு. இந்த பதிவுல என்ன பாடல் நமக்கு சொல்றார், இந்த பாடலின் சிறப்புகள் என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம் வாங்க. குயிலாய் இருக்கும் கடம்பாடவியிடை கோலவியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே. அம்பாள் எங்கெங்க எப்படி எப்படி இருக்கிறாள் அப்படிங்கிறத இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்றார் அபிராமி பட்டர். குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கடம்பவனம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது எது? மதுரை தான். வேற எங்க? மதுரைக்கு கடம்பவனம் அப்படின்னு பேரு. ஒரு காலத்துல மதுரை கடம்பவனம் என்கின்ற காடாகத்தான் இருந்தது. மதுரை என்பது ஆதியில ஊரே கிடையாது. அது கடம்பவனமாயிருந்த ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ள சுயம்புவாக எம்பெருமான் சொக்கநாதர் காட்சி தந்தார். தேவேந்திரன் வந்து வழிபட்டு அந்த பெருமானை கண்டுபிடிச்ச பிறகு அந்த தேவேந்திரன் வந்து பூஜை செய்வதை ஒரு வணிகன் பார்த்து பாண்டியன் கிட்ட சொல்லி, அதற்கப்புறமா வந்து தேவேந்திரனுடைய அந்த அஷ்ட யானைகளும் ரொம்ப ரொம்ப அழகா உருவாக்கிய தலம். அதுதான் மதுரைக்கு சிறப்பு. மதுரை கோயிலைத்தான் பிரதானமாக கொண்டு அதற்கு பிறகு ஊரை உருவாக்கிய தலம் அப்படின்னா அது மதுரை தான். அப்படி கடம்பவன காடாக இருந்த அந்த காட்டிற்குள்ளே அம்பாள் எப்படி இருந்தாளாம்? குயிலாய் இருந்தாளாமா. அதனால்தான் இங்க ரொம்ப அழகா சொல்றார், கடம்பவன காட்டிற்குள் குயிலாயிருந்தவள் யாரு அப்படின்னா இந்த அம்பாள். அவள் அங்கு குயிலாக மட்டும்தான் இருந்தாளா? அடுத்த வரியில சொல்றாரு, கோலவியன் மயிலாய் இருக்கும் இமயாச்சலத்திடை அப்படிங்கிற. இங்க குயிலாய் இருக்கிறவள் கோலமான அழகான மயிலாக இருக்கிறாளாம். எங்க? இமயாச்சலம் என்று சொல்லக்கூடிய இமயமலையில இமவான் என்று சொல்லக்கூடிய பர்வதராஜனுக்கு அவள் வளர்ப்பு மகளாக பார்வதி என்கின்ற பெயரோடு அவள் விளங்குகின்றாள். அப்போ குயிலாயிருந்தவள் இமயத்தில் மயிலாய் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அப்ப இமயமலையில மயில் போன்ற அழகான ரூபத்துல வளர்ந்தாள். இமவானுக்கு வளர்ப்பு மகளாக இருந்து எம்பெருமானை அடைய தவம் பண்ணி பார்வதியை மணக்க பரமேஸ்வரனே வந்து இமயத்திலே இருந்து பார்வதி பரமேஸ்வர கல்யாணத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப ரொம்ப அழகா அந்த இமயாச்சலத்தில் இருந்த அம்பாளும் இவளே.
அடுத்து இன்னொரு இடத்தையும் ரொம்ப அழகா நமக்கு சொல்றாரு. வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் அப்படின்னு சொல்றார். இந்த இடம் சிதம்பரத்தை குறிக்கக்கூடியது. சிதம்பரத்துல அம்பாள் சிவகாமியாக எப்படி இருக்கிறாளா, வந்து உதித்த ஆதித்தனை போல் இருக்கிறாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்துதித்தன எழுகின்ற அப்படின்னு அர்த்தம். அப்போ எழுந்து வருகின்ற ஞானச்சூரியனை போல அவள் விளங்குகின்றாள். சித் அம்பரம் சிதம்பரம், பராக்காய வெளி அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய அழகான சிதம்பரத்தில் சிவகாமியாக அந்த அம்பாள் குடியிருக்கக்கூடிய அழகு இருக்குதே, அத்தனை அழகு. நடராஜரை போலவே அவ்வளவு பேரழகு கொண்ட அம்பிகையாக ஞானத்தை எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு ஞான சூரியனாக அம்பாள் அங்கே விளங்குகிறாள். அதனால்தான் சொல்றார், அங்கே வந்துதித்த ஒரு ஞான சூரியனை போல அம்பாள் இருக்கிறாள் அப்படிங்கிறார். அடுத்த வரியில சொல்றார் பாருங்க, கமலத்தின் மீது அன்னமாம் அப்படிங்கிறார். கமலம்னா தாமரை. தாமரை பூ மேல அவள் ஒரு அன்னம் எப்படி உட்கார்ந்திருக்குமோ அப்படி அவ்வளவு அழகாக உட்கார்ந்திருக்கிறாள்னார். இது எங்க? திருவாரூர்ல. திருவாரூர்ல குலத்திற்கு பேரு கமலாலய குளம் அப்படின்னு பேரு. அம்பாளுக்கும் கமலாம்பாள் அப்படின்னு பேரு. திருவாரூர்ல ஆரூரர் எவ்வளவு அழகோ அந்த அழகுக்கு போட்டியாக அம்பாள் இருப்பாள். அந்த கமலாம்பாளினுடைய அழக பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு காலை இப்படி மடிச்சு எப்ப என்ன நீ கூப்பிடுவ, இதோ எழுந்து வந்துட்டேன் அப்படின்னு ஒரு அம்மா எப்படி உட்கார்ந்திருப்பாளோ அப்படி ஒரு தாமரை பூ மேல என் பக்தன் என்னை எப்ப கூப்பிடுவான், நான் இதோ இப்ப ஏஞ்சிட்டேன், இதோ இப்ப வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியே அந்த கமலாம்பாள் அவ்வளவு அழகா எழுந்தருளி இருப்பாளாம். அப்போ ஆரூரில் கமலையாக எழுந்தருளி இருக்கக்கூடியவளும் அவளே. அவள் யார், எப்பேற்பட்டவள் அப்படிங்கிறத நிறைவா சொல்றார் பாருங்க. கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே அப்படின்னு ரொம்ப அழகா நிறைவு செய்கிறார் அபிராமி பட்டர். கைலாயத்துல இருக்கிறவர் யாரு? சிவபெருமான். அவருக்கு அம்பாளை அளிக்கிறாரா இமவான். யாரு? தன்கிட்ட வளர்ந்த மகளை நான் வளர்த்ததை விட உங்ககிட்ட சந்தோஷமா என் மகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு தந்தை எப்படி மருமகனுக்கு தாரவார்த்து கொடுப்பாரோ அது மாதிரி அம்பாளை சுவாமிக்கே அவர் தாரவார்த்து கொடுத்து முறைப்படி கல்யாணம் பண்ணாராம். அப்போ அவர் கொடுத்த கணங்குழையை அணிந்திருக்கக்கூடிய அந்த அம்பிகையே, நீ எப்பேற்பட்ட கருணையை இந்த உலக மக்களுக்கு தருகின்றாய் அப்படின்னு ரொம்ப அழகா அம்பிகையினுடைய சிறப்புகளை அபிராமி பட்டர் இதுல நமக்கு பதிவு பண்றார். அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளுவதற்கு இந்த பாடல் துணை செய்யும். அவள் மதுரையில இருக்கிறாள், அவள் சிதம்பரத்திலே இருக்கிறாள், அவள் இமயாச்சலத்தில் இருக்கிறாள், அவள் திருவாரூரில் இருக்கிறாள். இன்னும் எத்தனை எத்தனை தலங்கள் இருக்கிறதோ அத்தனை அத்தனை தலங்களிலும் அவள் வெவ்வேறு வண்ணமாக இருக்கிறாள். ஆனால் அவள் காட்டும் அருள் என்பது ஒன்று.
அந்த அருளை எப்படி உணர்ந்து கொள்ளணும்? உணர்வாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அருளை உணர்வாக புரிய வைப்பதற்கு இந்த பாடல் நமக்கு துணை செய்கிறது. இந்த பாடலின் பலன் என்ன அப்படின்னா, அம்பிகையினுடைய அருளை, அருள் உணர்வை நாம புரிந்து கொள்ளுவதற்கு இந்த பாடல் நமக்கு துணை செய்யும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையத்தினுடைய பல்வேறு தொடர் பதிவுகள்ல அபிராமி அந்தாதியினுடைய தொண்ணூத்தி ஒன்பது பதிவுகளை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த நூறாவது சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம். குயிலாய் இருக்கும் கடம்பாடவியிடை கோலவியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே.